வணக்கம். கடம்பவனவாசினிக்கும் கடம்பவன சுந்தரருக்கும் திருக்கல்யாண வைபவம். நிர்விக்னலக்ஷ்மி இல்லம்ங்கிறது கொலு வீடு, பிள்ளையார் வீடுன்னு அழைக்கப்படுது. இந்த வீட்டில் செல்ல மகளாக Kadambavanavasini Madurai Meenatchi யை நாங்கள் குழந்தை போல பாவிச்சு ஆராதனை பண்ணிகிட்ருக்கோம். அவளுக்கு Thirukalyanam பண்ணி பார்க்கணுன்ற ஒரு ஆசை. அந்த ஆசையினுடைய முதல் பூஜையாக முக்குறுணி விநாயகர் எங்கள் குடும்பத்தோட செல்ல குழந்தையாக எழுந்தருளி இருக்காரு. நிர்விக்னலக்ஷ்மி இல்லமே அவருக்கானது, அவருடைய சொந்த வீடு. நாங்கள் தான் இதில் அவருடைய அனுமதியின் பேரில் தங்கிட்டுருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். என்னுடைய கணவருக்கு பிள்ளையார் சிறப்பான நட்பு அப்படி சொல்லலாம். நண்பர் போல பாவிச்சு தான் அவர் கூட உரையாடுவார். அப்படி இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு பூஜை அப்படிங்கும்போது குறைவில்லாமல் இருக்கணும். பொதுவாக பிள்ளையார் பூஜைனா ரொம்ப எளிமையாக இருக்கணும். அதாவது அருகம்புல்லிலேயே மகிழ்ச்சி அடைஞ்சு கேட்கக்கூடிய வரங்களையெல்லாம் பிள்ளையார் அள்ளி அள்ளி கொடுத்துருவார். தங்கு தடை இல்லாமல் எல்லா காரியங்களையும் வெற்றியை கொடுக்கக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவரை நல்ல பிரம்மாண்டமான ஒரு அலங்காரத்தோடு பார்க்கணும், தங்க கவசமெல்லாம் சாத்தி அவரை ஆராதனை பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில் தங்க கவசம் வாங்கி முதல் முறையாக அவருக்கு சாத்தி அழகு பார்த்தோம். எங்களுடைய குலதெய்வம் திருப்பதி பெருமாள் தாயாருக்கும் சிறப்பு பூஜை வழிபாடெல்லாம் பண்ணோம். பிள்ளையார் பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவுடைய கொண்டை கிரீடம், அந்த சாயக்கொண்டை கிரீடத்தை வச்சுக்கிட்டு ஜம்முன்னு நின்னாருன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருந்தார். ஏன் கண்ணே பட்டுடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தார். சங்கல்பம் செய்து கொடுத்த இந்த மாமாவை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருடைய பெயரையும் மூன்று பரம்பரையுடைய பெயரெல்லாம் விசாரித்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம் அப்படின்னு சொல்லி அத்தனை தெய்வங்களுக்கும் வழிபாடு செஞ்சு பிள்ளையார் பூஜை செஞ்சு அருமையாக ரொம்ப சூப்பராக பண்ணி வச்சார். ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கும் என்ன அர்த்தம், ஒவ்வொரு மந்திரத்துக்கும் என்ன தாத்பரியம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே விளக்கமாக சொல்லி கொடுத்து அருமையாக என்னை பூஜை செய்ய வச்சார். எனக்கு உலக நன்மைக்காக பூஜை பண்ணணும்னு தான் ஆசை. ஆனாலும் உங்கள் குடும்பத்து உறுப்பினர்கள் எல்லாருடைய பெயரையும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் நினைக்கணும் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலேயே என்னுடைய வாழ்க்கையில் மகாபெரிவா அவருடைய ஒரு காணொளி பார்த்து என் வாழ்க்கையில் அது ஒரு பெரிய திருப்பு முனையாக அமைஞ்சுது. அந்த காணொளியில் உலக நன்மைக்காக செய்யப்படாத பூஜைகள் பலன் தராது அப்படின்னு சொல்லி, சுயநலமாக எந்த பூஜையும் பண்ணக்கூடாது, எல்லாருக்காகவும் லோகக்ஷேமத்துக்காக தான் பண்ணணும்னு சொல்லி மகாபெரிவா சொல்லியிருப்பார் ஒரு பூஜையில். அதை கேட்டதிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில் பெரிய மனமாற்றம். வாழ்க்கையில் வேண்டி பெறுவதற்கு எனக்கு என் அன்னை Meenatchi ஒரு குறையும் வைக்கலைன்னு தான் சொல்லுவேன். தினந்தோறும் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் என்னுடைய வாழ்க்கையிலையும் வந்து தான் போகுது. மேலோட்டமாக பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு சொர்க்க வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டுருக்கிற மாதிரி தெரிஞ்சாலுமே, நித்த நித்தம் எல்லாருக்கும் வர்ற மாதிரி எனக்கும் நிறைய சிக்கல்களும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் வாழ்க்கையில் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் என்னுடைய டார்க் சைடை நான் எப்போதுமே வெளியில், அதாவது பொது வெளியில் காட்டிக்க விரும்ப மாட்டேன். மகிழ்ச்சியான அந்த முகத்தை தான் எல்லாரும் பார்க்கணுன்னு நானே விரும்புவேன். ஏன்னா பாசிட்டிவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் எப்போதுமே எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படின்னு நினப்பேன். எல்லாமே வாழ்க்கையில் கடந்து போகும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தி தான். ஆனாலும் பல நேரங்களில் பல குழப்பங்கள் வரும்போது கூட எங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை சிக்கல்கள்ல இருந்தும் எங்கள் குடும்பத்தில் அத்தனை உறுப்பினர்களையும் காத்து ரட்சிக்கிறது இந்த பிள்ளையார் தான் அப்படின்னு நாங்கள் பரிபூரணமாக நம்புகிறோம். எங்களுடைய வாழ்வு, எங்களுடைய வளமை எல்லாத்துக்குமே பிள்ளையார் தான் காரணம். என்னுடைய கணவர் சின்ன வயசுலேருந்தே பிள்ளையார் பக்தராக இருக்கார். பக்தர்னு சொல்கிறத விட நட்பு தான் அவரோட அவருக்கு இருக்குது. நான் எப்படி வந்து வாசினியை, Kadambavanavasini Madurai Meenatchi யை மகளாக பாவிக்கிறேனோ அந்த மாதிரி பிள்ளையார் வந்து என்னுடைய கணவருக்கு நட்பு, நண்பராக பாவித்து எல்லாத்தையும் அவர்கிட்ட ஷேர் பண்ணுவார். எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏறுமுகமாக அமைஞ்சுது. எவ்வளவு பிரச்சனைகள் சிக்கல்கள் வந்தாலும் கடைசியில் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு அமைச்சு கொடுத்தவர் பிள்ளையார் தான். அவருக்கு எந்த காலத்துலேயும் எந்த ஒரு சின்ன குறையும் கூட நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் வைக்கக்கூடாதுன்னு நினைப்போம். அவருக்கு என்ன நம்ம செய்கிறதுக்கு அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் இஷ்டப்பட்டு நம்ம குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துலன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு தெய்வத்தை ஆராதனை பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு மனசில் வரிச்சுக்கிட்டு மனசில் நம்ம எப்போதுமே அந்த தெய்வ சிந்தனையோடு இருந்து அதை நண்பர்களாக பாவிக்கலாம், அல்லது தெய்வமாகவே பாவிக்கலாம், அல்லது குழந்தையாக பாவிக்கலாம், அல்லது அன்னையாக பாவிக்கலாம், அப்பனாக பாவிக்கலாம். எப்படியா இருந்தாலும் அந்த தெய்வத்தை முழு சிந்தனையோடு நம்ம ஆராதிக்கும் போது அந்த தெய்வம் நமக்காக இறங்கி வந்து எல்லா காரியங்களையும் செஞ்சு கொடுக்கறத நான் பரிபூரணமாக பார்த்துருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சிக்கல்களையும் தீர்த்து வச்சு மன நிம்மதி, சந்தோஷம் அப்படின்னு நிறைஞ்சு இருக்கிற மாதிரி பண்ணுற ஒரு தொடர்ந்து அது லைஃப்பில் நடக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் அந்த குலதெய்வ வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, என்னுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நான் எல்லாருக்குமே இதை ஒரு பரிந்துரையாகவும் சொல்கிறேன். எல்லாருமே லைஃப்பில் குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றோம். நானே கூட திருப்பதி போயிட்டு வந்து பல வருஷம் ஆச்சு, அஞ்சாறு வருஷம் ஆச்சு எனக்கு குலதெய்வமாக இருந்தால் கூட. ஆனால் ஒரு நாள் கூட ஒரு நாள் கூட நான் குலதெய்வத்தை நினைக்காததே கிடையாது. அதுதான் உண்மை. நான் இங்கிருந்தே வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இப்போ இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் காரணமாக என்னால் பயணம் செய்து திருப்பதியில் போய் அது எப்போ டிக்கெட் வாங்கணும், எப்படி கிடைக்கும், எதுவுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு காரணத்தில் தான் நான் வந்து போக முடியாமல் இருக்குது. ஆனாலும் குலதெய்வத்தை நினைக்காத நாள் இல்லை. எல்லா மங்கள காரியங்கள்லேயும் திருப்பதி பெருமாளையும் தாயாரையும் நான் மனசில் நினச்சி வழிபாடு பண்ணிடுவேன். அதே மாதிரி எங்களுடைய பிள்ளையார் பிள்ளையார் வீட்டில் மூவாயிரத்து ஐநூறு பிள்ளையார் இருக்கிறது உங்களில் நிறைய பேருக்கு தெரியும். இந்த வீடு பூரா நிறைஞ்சிருக்கக்கூடிய பிள்ளையார் எங்களுக்கு எப்போதுமே சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார். அவருக்கு என் கையால் கொழுக்கட்டை பண்ணி நைவேத்தியம் பண்ணேன். மற்றதெல்லாம் கூட நம்ம கேட்ரிங்கில் சொல்லி வாங்கிடலாம். ஆனால் பிள்ளையாருக்கு எந்த நைவேத்தியம் பண்ணணுன்னாலும் அதை என் கையால் பண்ணுறதுல ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். மாதம் மாதம் சங்கடகர சதுர்த்தி பூஜையும் நான் பண்ணிகிட்ருக்கேன். ராகுலுடைய கடுமையான உழைப்பும் உதவியும் எனக்கு கிடைச்ச பெரிய வரம்னு சொல்லணும். இப்போ தீபாராதனை காட்டிகிட்டு இருக்கிறது என்னுடைய தம்பி ராகுல். சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற தொனியில் நான் அவனை பார்க்கல. அவனை ஒரு கோயிலில் தான் சந்தித்தேன். அந்த கோயிலில் அந்த சந்திப்பு என்னோடய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய விஷயத்தை கொண்டு வருமா? இது வரைக்கும் என்னோடய லைஃப்பில் நம்ம வீட்டில் நவராத்திரி பூஜைகள்லாம் சிறப்பாக நடந்திருக்கு. கொலு பொம்மைகளை வச்சு ஆராதனை பண்ணியிருக்கேன். ஆனால் பஞ்சலோக விக்கிரகங்களாக பிள்ளையாரும் கடம்பவன வாசினியும் வந்து அருமையாக இந்த பூஜைகள்லாம் நடக்கிறது. கோயில் மாதிரியான அமைப்பில் சாத்துப்படி மாலைகளையெல்லாம் சாத்திக்கிட்டு அருமையான கவசத்தில் அற்புதமாக காட்சி தர்றதும், இந்த மாதிரி அடுக்கு தீபாராதனை எல்லாம் கோயிலில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அது நம்ம வீட்டில் நடக்குதா அப்படின்னு என் கையை நானே கிள்ளி பார்த்துக்கிட்டேன். அந்த அளவுக்கு இது கனவா நனவான்னு தெரியாத ஒரு மனநிலை தான் எனக்கு. அடுக்கு த தீபாராதனை காட்டினது, ஷோடச உபச்சாரங்கள்லாம் இந்த வீட்டில் இப்படிலாம் நடக்கிறதுக்கு நாங்கள் என்ன பாக்கியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் எனக்கு இன்னமும் தெரியல. என்னுடைய மூதாதையர்கள், என்னுடைய கணவருடைய மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக இருந்து தான் எங்கள் குடும்பத்தில் இப்படிப்பட்ட சுப நிகழ்ச்சிகள்லாம் தொடர்ச்சியாக நடக்குது. ஒரு வருஷத்தில் மூன்று கல்யாணங்கள் நடக்குது. ஆண்டாள் ரங்கமன்னார் Thirukalyanam, Kadambavanavasini கடம்பவன சுந்தரருடைய Thirukalyanam, முருகருடைய Thirukalyanam, வள்ளி தேவசேனா சமேதராக முருகர் Thirukalyanam பண்ணிக்கிற அற்புத கந்தசஷ்டி விழா, இப்படின்னு மூன்று பெரிய திருமணங்கள் நடக்குது. அதை தவிர நவராத்திரி கோலாகலமாக நடந்துட்டுருக்கு. இத்தனை சுப நிகழ்ச்சிகள் ஒரு வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் நூறு நாளாவது பூஜை நடக்கும். இத்தனை பூஜைகளும் தொடர்ச்சியாக நடக்குதுன்னா தினந்தோறும் நான் அகவல் படிக்கிறது தான் காரணம். பிள்ளையாரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். அகவுதல் அப்படின்னா அது வந்து மயில் அகவும் அப்படின்னா அழைக்கும்னு அர்த்தம். அகவல் அப்படின்னா அழைத்தல்னு அர்த்தம். பிள்ளையாருடைய அகவல் ஔவை பாட்டி எழுதுனதை படிக்காத நாள் இல்லை. அதை படித்து படித்து தான் என்னுடைய வாழ்க்கையில் பிள்ளையாருடைய அனுகிரகத்தின் காரணமாக எல்லாமே தங்கு தடை இல்லாமல் நடக்குதுன்றதை பரிபூர்ணமாக நான் நம்புகிறேன். நீங்கள் கண்டிப்பாக அகவல் படிங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல தடைகள், மனசில் இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். எப்போவும் மன மகிழ்ச்சியை பிள்ளையார் கொடுப்பாரு. ஒவ்வொரு நாளும் நம்ம அகவல் படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு டிசிப்ளினாக நம்ம மனசில் வச்சுக்கணும். தினந்தோறும் பிள்ளையாருக்காக ஒரு துதி படிக்கிறது, ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பிள்ளையாருக்காக ஒதுக்குனா நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை சந்திக்கலாங்கிறதெல்லாம் என்னுடைய அனுபவபூர்வமாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். நம்ம வீட்டில் சாயக்கொண்டை கிரீடம் வச்சுக்கிட்டு, அவங்க அம்மாவோட கிரீடம், அந்த கிரீடத்தை வச்சுக்கிட்டு பிள்ளையார் அப்படி இருக்கும்போது இங்கே பாருங்களேன், அந்த மல்லிப்பூ சரம் கீழே விழறத பாருங்க. அந்த பூ போட்டு ராகுல் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த மாலை அப்படி சரிஞ்சு விழறதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அவர் அந்த பூ மாலையெல்லாம் அவ்வளோ ஆனந்தமாக ஏற்றுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு அவ்வளோ திருப்தியை கொடுத்தது. அதே மாதிரி அந்த வலது கையில் இருக்கக்கூடிய கவசம் அது கீழே விழுந்தது, அதாவது பிரசாத கிண்ணத்தில் விழுந்து கிடந்தது. இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் ஆசை ஆசையாக நான் வச்ச நைவேத்தியங்களை எல்லாம் சாப்பிட்டாரு அப்படிங்கிறது எனக்கு அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத சந்தோஷம். இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காசு பணம் ஒன்றுமே கிடையாது. இவ்வளோ செலவு பண்ணி பூஜைகள் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய வெள்ளி விளக்குகளை எல்லாம் நான் வந்து பூஜைக்கெல்லாம் வச்சு ஏற்றுனதில்லை. சில சமயம் அட்சய திருதியை நாளில் மட்டும் வச்சு ஏற்றுவேன். ஆனால் இரண்டு வருடங்களாக அட்சய திருதியை நாளில் கூட நான் வெளியூர் பயணத்தில் இருந்துடுறேன். இப்படி பல காரணங்கள்னால இந்த வெள்ளி விளக்குகள்லாம் ஏற்றப்படாமலே இருந்தது. ஆனால் பிள்ளையாருக்காக அந்த பூஜையை மங்களகரமாக தெய்வீகமாக ஏற்றி வழிபாடு பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. இந்த சாத்துப்படி மாலைகள் அவருக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. நித்தியப்படி பூஜைகளில் நான் என் கையால் மாலை கட்டி போடுவேன், அதுலேயே அவர் ரொம்ப தான் சந்தோஷப்படுவார்.
ஆனால் இந்த மாதிரி சாத்துப்படி மாலைகளில் ராஜாதி ராஜனாக அவர் காட்சி கொடுக்கறதும், பெருமாளும் தாயாரும் அகமகிழ்ந்து போய் ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கறதும், பெருமாள் தன்னுடைய தங்கைக்கு திருமணம் அப்படின்னு சொல்லி மன மகிழ்ச்சியோட ஆசீர்வாதத்தை எங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காரு. தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பூஜைகள் நடக்க போகுது. நான்கு நாட்கள் உற்சவம் இன்னும் பாக்கி இருக்குது. இன்றைக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகுது கடம்பவன வாசினிக்கு. நாளைக்கு திக்விஜயம். வியாழக்கிழமை காலையில் பத்தரை மணிக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்க போகுது. திருக்கல்யாண வைபவம் மட்டும் நான் வந்து லைவ் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் லைவில் பார்க்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நிறைய பேர் Vasinipapa கல்யாணத்தை பார்க்கணும் பார்க்கணுன்னு ஆசைப்படுற நீங்கள் நேரில் வர முடிகிறவங்க நேரில் வாங்க. என்னுடைய மனசு விசாலமாக இருக்குது. எப்பவும் இடம் இருக்குது இந்த வீட்டில். வீட்டில் கொஞ்சம் அசௌகரியங்கள் நிறைய கூட்டத்தினால இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் வாசினிக்காக நீங்கள்லாம் வரணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய மனசில் பிரார்த்தனை இதுதான். பொதுவெளியில் பத்திரிக்கையெல்லாம் கொடுத்துருக்கேன். பொதுவெளியில் எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்ருக்கேன். வர்றவங்க எல்லாருக்கும் பேரரசி Meenatchi உலகத்துக்கே படியளக்கிறவ அன்னைக்கு கல்யாண சாப்பாடு போடணும், பல வகை பதார்த்தங்களோட கல்யாண சாப்பாடு வர்றவங்க எல்லாருக்கும் போடணும், சூப்பரான தாம்பூலம் கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். வர்றவங்க எல்லாருக்கும் அள்ள அள்ள குறையாத அன்னம் கிடைக்கணும், எல்லாருக்கும் தாம்பூலம் கிடைக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் பிரார்த்தனையாக முன்வைக்கிறேன். ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சியோடு எல்லாரும் Vasinipapa கல்யாணத்துக்கு வந்து கலந்துக்கணும்னு அன்போடு உங்களெல்லாம் கூப்பிடுறேன்.
वातापि गणपतिं भजेऽहं वातापि गणपतिं भजे हं वातापि गणपतिं भजे हं वातापि गणपतिं भजे हं वारणसम् वारणसम् वारण संवरप्रदं श्री वारण संवरप्रदं श्रीवातापि गणपतिं भजे हं वारणसं वरप्रदं शिवातापि गणपतिं भजे।
பூதாதிசம் சேவிதச்சரணம் பூதாதிசம் சேவிதச்சரணம் பூதபௌதிக பிரபஞ்சபரணம் பூதபௌதிக பிரபஞ்சபரணம் வீதராயினம் வினதயோகினம் வீதராயினம் வினதயோகினம் விஸ்வகாரணம் வித்வவாரணம் வீதராயினம் வினதயோகினம் விஸ்வகாரணம் வித்வவாரணம் வாதாபி கணபதிம் பஜே அம் வாரண சம்வரப்ரதம் ஸ்ரீவாதாபி கணபதிம் பஜே.